ஆடுது வந்த அம்மா ஏன ஏன என்ன ஏன கொல்ற வானே.
அண்ணே
இன்னைக்கு பூரா என்ன சேர்ந்துக்குச்சு
என்ன கிறுக்கு பையல, என்னடா சொல்லிடு சரிடா, எனக்கு என்னமோ பொண்ணு புரியல.
அண்ணே தங்கராஜ்
சொல்லுண்ணே.
என்னடா லூசு பயல?
எல்லா லூசு இங்கதான் இருக்குது.
ஐயோ அம்புடு லூசு இங்கதான் இருக்கு போல இருக்கு.
அண்ணே, அந்த பிள்ளை ஆடுறப்ப
வானே. ஐயா ஐயா
ஏய் என்னையா என்னை எதுக்குயா அப்ப இங்கிட்ட நின்று ஆட சொன்ன?
அந்த பிள்ளை ஆடுறப்ப
ஆடுறப்ப என்னையா தெரியுது? ஏ ஆடுறப்ப என்ன தெரியுது? ஏய் ஆடுறப்ப என்னடா தெரியுது?
அண்ணே
ஆடுறப்ப என்னடா தெரியுது?
அண்ணே தங்கராஜ் அந்த பிள்ளை ஆடுற பார்த்து ரெண்டு ஆடுது.
சொல்லுண்ணே.
ஏய் எது ரெண்டுயா?
எதுனே?
காதுல லோலா
அப்படி சொல்லுண்ணே.
லோலாயா லோலாயி உங்க அக்கா வேலாயிண்டு முகர கடை பாரு.
அடுத்த போறதா அம்மா உன் ஆட்டத்தை கட்டடி சும்மா. பிடி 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 பிடி. கபடி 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 கபடி. என்ன நாளைக்கு நான் பப்புன்னு போடுறேனே, ரொம்ப ஆசையா இருக்குதுன்னு. எதன்னு பார்த்தா கண்ணை மூடனே இல்லையா? உனக்கு 12 மணி இது வேற சன்னி சன்னி சன்னி. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது? எங்கண்ணே கையை அங்கே போகுது? ஓ வாய் அடடே.
கொண்ட நல்ல கொள்ளுங்க தடி குட்டி அட்டமோட தோணு.
அடியே கொண்ட நல்ல கொலுங்குதடி தங்கம் கொஞ்சம் அழுங்குதடி.
என்ன புளியாட்டமா?
கை பத்தாது இல்ல.
ஐயா பத்தாது பாத்துக்க.
ஆமாம்,
இல்லம்மா, உன் பாய்ச்சி வந்து கண்ணில் குத்து.
கொண்ட நல்ல கொலுங்குதடி தங்கம் கொல கொண்டு தொங்குதடி. டேய் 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 வாடா.
அடுத்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் நாடகத்துக்கே இங்கே போட மாட்டாங்க. இப்படிலாம் ஆடணும் பண்ண பாத்துக்க.
ஏக் தோ தீன் சார் ஒத்து கடி நாம.
சார் ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லி தரேன் ஒத்துக்கடி.
மெதுவா மெதுவா.
வேற ஒண்ணும் இல்ல, ஆடி மாசம் உன்னை பிரிச்சு வச்சுட்டாங்க ஒரு மாசம், அதனால அப்படித்தான் இருக்கு இப்ப.
அடி வட்ட
வட்ட பொட்டுன்னே பொட்டு வடிவத்தை மாத்தாத.
வட்ட பொட்டியா பொட்டு
அடி வட்ட போட்டு காரி வளவு கொண்ட காரி.
அடி வட்ட பொட்டு காரி பலவு கொண்ட காரி. ஆ ஏ ஏ ஐ தா ஏ டே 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 டே. வட்ட பொட்டு காரி பலவு கொண்ட காரி.
எங்க பெரிய இருக்கு.
பெரிய மட்டுமா சிரிக்குது, ஊரே சிரிக்குது.
அடி ஒத்த ரூபா.
பொட்டு பொட்டியா
ஐயா இதெல்லாம் கட் பண்ணிருங்க சாமி.
ஒத்தருவை தாரே ஒரு ஒண்ணு பத்தட்டு தாரே.
ஒத்த ரூபா தாரு, ஒரு ஒதுக்க மட்டும் தாரு. ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஆனா ஒத்த ரூபாய் வேணாம், ஒரு உதப்பு தட்டு வேணாம், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். ஏனே ஷீ நீர் கடுப்பு.
முழங்கால் செத்த பையன் அப்படித்தான் இருப்பேன். அந்த ஆளுக்கு ஓதம்.
1 1 1.5 கிலோ.
என்னென்ன கம்மியா சொல்ற?
1.5 கிலோ என்ன?
1 1 3.5 கிலோ, ஆக மொத்தம் 9 கிலோ.
யாரு நீயா? 1 1 1.5 9 கிலோவா? 7யா?
1 1 7.5 கிலோ.
7. நீ தூக்கி போட்டு
கணக்கில் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக்குமா நான்.
1 1 5 கிலோ. மொத்தம் 10 கிலோ.
1 1 5 கிலோ, ஆக மொத்தம் 10 கிலோ. டேய் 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 1 1 5 கிலோ, ஆக மொத்தம் 10 கிலோ. ஆ ஏ ஏ ஆ ஏ ஆ.
நீ தான் என் முருகேச சிசிய பிள்ளை.
டேய் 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 டேய்.
அண்ணே இது நான் பொறுப்பு இல்லை.
ஏய் நீ தானே ஆடின அப்படி?
அந்த அக்கா வீடியோ எடுக்கிறதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஏ அக்கா என்னக்கா
அப்படியானே நான் என்னமோ நினைச்சனே.
என்னக்கா வீடியோ எடுக்கிற நீயுமாக்கா?
ஒரு தண்ணே நின்னே நானே நன்னா.
ஜோக்கா ஜோக்கத்தா தன்னை நன்னே நானே நன்னே ஜோக்கா ஜோக்கத்தா.
என்ன பொசிஷனா?
டேய் தன்னை நன்னே நானே நன்னே. டேய் டேய் தா டேய் தா டேய். ஆமா சாமியே, தெய்வம், குல தெய்வம். கும்பிடு கும்பிடு.
அக்கா
சூட.
ஒரு தேங்காய் அரை மூடி.
ஏய் இங்க வா, என் குண்டியை சுத்தி பார்க்கணும்னு வச்சுக்க ஒரு வாரம் ஆகும். இதெல்லாம் மதுரை ஜெயவிலாஸ் மில்லு மாதிரி தெரிஞ்சுக்க, சுத்தி வர்றதுக்கே ஒரு வாரம் ஆகும் பார்த்துக்க.
ஐயோ
ஆளிலை அழகந்தாண்டி
அரும்பு மீசக்காரன் தாண்டி
அண்ணே வரைஞ்ச மிஷனு ஆளிலை அழகந்தாண்டி வரைஞ்ச மீச கரந்தாண்டி
வரைஞ்ச மீசைய சரிண்ணே சரிண்ணே. வரைஞ்ச மீசக்காரன் தாண்டி
பொன்னரப்பட்டில் ஆட வந்தோம்,
மன்னர்பட்டியில் ஆட வந்தோம்.
நம்ம பேரத்தை வாங்க வந்தோம்.
ஆமா
சிவகாமி ரத்தினமே ஆட்டம் பாரமா.
ஏ சிவகாமி ரத்தினமே ஆட்டம் பாரடி. ஏய் டேய் ஆ ஏ சிவகாமி ரத்தினம் ஆட்டம் பாரடி. டேய் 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 டேய். இந்த தங்க ராசி சிவகாமி ஆட்டம் பாரடி. ஆமா ஆமா ஆமா. ஏய் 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 ஆ ஆ ஏய் ஏய்.
இதனால பிரிச்சு ஒரு ரெண்டு இடத்த போட்டு
ஆமாண்ணே
என்கிட்டயா பார்ப்போம், சிவகாமியா ரத்னமான்னு பார்ப்போம்.
பிரிச்சாடி.
பாப்போமா
ஆமா
ஆ
பாப்போமா.
பாப்பாமா.
ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக பட்டணம் போல் வக்கீல் வைக்கவா.
ஆ வேணாம், மைக் செட்டு யூடியூப்பு ஃபோக்கஸு இதெல்லாம் வேணாம்.
பார்ப்போம் ரத்தினமா சிவகாமியான்னு பார்ப்போம்.
ஓ ஏக்கா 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 பாரு ஏக்கா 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 ஏக்கா
அடவா நாடகம் வச்சதே அவங்க தான் வருவாங்க. நீ வேற
அக்கா அக்கா உன் காலில் விட விழுகிற உட்காருக்கா.
அந்த அக்கா உட்காந்துருச்சு பாவம்.
ஆமா சாமி, நீ போறது போற யார் விட்டு நாய்க்குட்டியா
ஒரு ஆள் போனாலும் பப்பனுக்கு பாவம்.
இல்ல இல்ல, நீ போறது போற அந்த நாய்க்குட்டி வேற சேர்த்து குட்டி போறியாக்கா. வண்ணாரப்பேட்டை ஊருக்குள்ள
அண்ணன் போறக்குள்ள
ஆட்டம் போட வந்த புள்ள
ஆட்டம் போட வந்த புள்ளு
உன்னை வச்சு செதுக்கிருவேன்.
உன்னை வச்சு நான் ஒன்னும் செய்ய மாட்டேன். இல்லை நான் பாடினேன்.
நம்ம ராணி மைசெட்டால
இந்த ராணி மைக் செட்ட ஆபரேட்டர்னால
அவர்னாலும் சீக்கிரம் வித்தாவது.
ஏ போயமல, 2 பேரும் 3 பேரும் செஞ்சுட்டாலும் கிழுக்குன்னு தான் இருக்கு.
ஏம்மா
சும்மா ஆளு சைச்சு முகர கடையில் பார்த்தா செய்வீங்க, செய்யாதுன்னு தர மாட்டேன்.
அண்ணே
ஆ தலையாமலை, ஏ தலை மச்சான் செய்வீங்களா?
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
அடேப்பா சிரிக்கிறிய.
படு தன்னே நன்னே நானே நன்னா.
தானே தானே நானே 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 ஜோக்கா ஜோக்கு தான். ஏய் ஆ ஏய் டேய் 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 ஆ ஏய் ஏய் ரா ஏய் ரா ஏய் டேய் டேய் ஆ ஏய் ஏய் ரா ரா டா டேய் டேய் டேய்.
ஓஹோ சந்தனா போட்டு வச்சுக்க, சாந்து போட்டு மேல வச்சுக்க
சந்தன பட்டு வச்சு சாந்து பட்டு மேல வச்சு ஆ ஏய் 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 தா ஏய் டே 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 டே. சந்தன பட்டு வச்சு சாந்து பட்டு மேல வச்சு.
ரெண்டாயிரம் பே புண்ணாக்கு ஊருக்காரங்க, அதாவது வெயில கஷ்டப்பட்டு காசை கொடுத்த நாடகம் ஆடுனா இல்லை என்னடா ஆட்டம் நோகாம நோம்பு கும்பிடான்னு பார்க்குற என்ன பிக்காளி பயல.
என்ன ஏன்னா இது எந்த ஒரு ஆட்டம்னு?
பிரிச்சு கொண்டுக்கிறியா? ஏ தம்பி,
ஏ பீத்தா போடுறாமல
அண்ணே வாணே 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 வாணே.
அடே டேய், நீங்க பேசாம காட்டுக்குள்ள போவாங்களா?
ஓய் இல்லைண்ணே இல்லைண்ணே வருவாங்களே. ஆமா கட்டி வச்ச கோட்டையை உடைக்காதே.
நட்டுவாக்காளி.
வருவாள் வரமாட்டா லாப வயசை கேளுங்க,
வருவாள வர மாட்டாள வயச கேளுங்க.
வருவாள் கேளுங்க.
வருவாள வர மாட்டாள வயச கேளுங்க. வருவாளா? டேய் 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 டேய்.
காரைக்குடி சந்தாயில குட்டி கருவாடு விக்கையில
வரக்கூடி சந்தையில கொட்டி சின்ன புள்ள.
டேய் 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 டேய்.
அண்ணே, இந்த பிள்ளைய வந்து உட்கார வச்சு செய்யணும்.
வாணே. ஆ என்ன என்ன சொல்ற? என்ன சின்ன பையன் உட்காந்து என்ன
ஆட்டத்தினே
ஏ ஆள் வந்து அப்பதான் ஓடி போயிடலாம்.
நில்லுக்கிட்டு செய்யணே. ஆமாம் ஆமாம், ரொம்ப ஆசனை.
அந்த பிள்ளைய பார்த்தீங்களா நின்றுட்டு
இந்த யூடியூப் சேனல் இதை மட்டும் கட் பண்ணிருந்தேன்.
வையாத்தில் தண்ணி வர புள்ள பாட்ட சாத்த அம்பல வர.
வைகையாற்றில் தண்ணி வரும் பிள்ளை. ஏய் டேய் டேய் ஆ டேய். மெதுவா மெதுவா மெதுவா. டான்ஸ் வர இருக்கானே, பொம்பளை ஆசை வராதில்ல இதுக்கு மேலே.
இப்போ பொழக்க வேண்டியதானே, இப்போ பொழக்க வேண்டியதானே பாருங்க. ஆள் மண்டை சைசியம் பாரு.
நீ வந்து புள்ளோட எனக்கு பதிலா.
கரக்கூடி கம்மாயில புள்ள
கரக்கோடி கம்மாயில ஃபுல்லு. ஆ ஏய் ஏய் டேய் டேய் தா ஏய் தா ஏய் டேய் டா டேய் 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 டேய். அப்படி ஆமா டேய் தா ஆமா ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய். ஆத்தாடி அம்மனே, எல்லாம் சிறப்பாக சிறப்பாக கை தட்டுங்க.
அண்ணே நிறைய ஆட்டம்லாம் ஆடுவோம். ஆடவும் தெரியும். கொஞ்சம் சோறை கைதட்டுங்க. நாடகம், ஆமாம், நாடகம் அடுத்து நடத்தணும். பப்புன்னு அடிச்சு மட்டும் பார்க்கக்கூடாது. என்ன பங்காளி, கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் கைதட்டுங்க.
வண்ணாரப்பேட்டை அருமையான ஒரு எல்லாம் சிறப்பாக கை தட்டுங்க, சிறப்பாக கை தட்டுங்க.
என்ன இதெல்லாம் கேட்டு வாங்கலாமா? அதனால உங்களை பார்க்கும் பொழுது
பார்க்கும்போது காதல் எப்படி இருக்கு?
என்னையப்பட்ட எப்படியாப்பட்ட காதல்.
வருதா? காதல் செய்யுங்க.
சிவகாமி, என் பேர் தான் தூக்கு தூக்கி.
உங்க பேர் என்ன? ஆ தூக்குமா? இவ்வளோ நேரம் தூக்கவே இல்லை.
வரமாட்டேது, வேற ஆள் வந்தா.
சரி சரி. உங்க பேரு?
என் பேரு ரத்தினம்,
ஆ என்ன ஊரு?
அய்யலூர் புதுப்பட்டி.
அய்யலூர் புதுப்படை சேர்த்த ரத்தம்.
ஆமா, ஆ ஆ, எங்க அண்ணன் பொண்டாட்டிதான்.
நான் தாங்க. என் பேரு சிவகாமி. என் ஊரு திருச்சி ஏர்போர்ட்.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது
ஆம்.
ஒரு நாள் பார்த்து
ஒரு நாள் பார்த்து அந்தையில் பூத்தது. பூவோ இது வாசம் போவோம்,
போவோமினி காதல் தேசம்,
பூவோ இது வாசம்
போவோம் இனி காதல் தேசம்.
நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து
ஆ
அந்த
அந்தையில் பூத்தது.
ஆ
பூவோ இது வாசம்,
போவோம் இனி காதல் தேசம்.
பூவோ இது வாசம்,
போவோமினி காதல் தேசம்
நான் தேடும்
செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து பூத்தது.
அந்தியில் பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவ கோயில் தடுக்கிறதே.
பருவம் அங்கு தொடக்கி பறந்து செல்ல வழி இல்லையோ, பருவம் அங்கே தவிக்கிறது.
சிறகிரண்டும் இருத்தி விட்டே நிலைமை அது தடுக்கிறது.
இது
பொன்மானே என் யோகம்தான்
உன் பாவை என் சோகம்தான்
என் தேவா, உன் விழி ஓடையில் நான் கலந்தேன், உன் கனிவிலும் என தவம் கிடந்தேன். பூங்காற்று சூடாச்சு ராஜாவே யார்
நான் தேடும் செவ்வந்தி பூ ஒரு நாள் பார்த்து அந்தியில்
பூத்தது.
மங்கைக்குள் என்ன நிலவரமோ, பஞ்சத்தில் விழும் நிலை வருமோ.
மணிக்குயில மழை வருமோ, மயக்கம் இன்னும் அது வருமோ.
பொன்மானே உன் வானம்தான் என்ன
தேசம் நான்.
தான்.
என் தேவி. கண் மலர் மூடிட தினம் தவித்தேன், என் விரல் நகங்களை தினம் இழந்தேன். தாலாட்டு பாடாம தூங்காது என்கில்.
நான் தேடும் செவந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது.
பூவோ இது வாசம்.
போவோமினி காதல் தேசம், போவோமினி வாசம், போவோமினி காதல் தேசம். நான் தேடும் செவந்தி பூவெது ஒரு நாள் பார்த்து அந்தியில்.
அந்தையில் பூத்து.
ஏன் காதல் எப்படி தெரியுங்க இருக்கு? ஏன் காதல சொல்லிடலாமா?
எப்படிப்பட்ட காதல்?
போலாமாடா தம்பி? அண்ணா இதே கொஞ்சம் நல்லா ஏத்துனேன், எனக்கு கொஞ்சம் அடைச்சிருக்கு, நீங்க தான் அடைப்பு கொஞ்சம் எடுக்கும். சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
ஆஹா, பாடு சிவகாமி.
சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா. சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டாலே நான் போட்ட பூவாரமே, படிப்பேனே நம் காதல் தேவாரமே, உன் பேரை நான் சொல்ல தேனூருமே, உன்னோட என் ஜீவ இளைப்பாருமே, பாடி அழைத்தேன் உயிரே நீ வா மயிலே, தேடி தவிக்கும் மனமே நீ வா மயிலே, காதல் என்னும் ராகம் தாளம் கூடும் இடமே, சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டாலே நான் பாடும் பாட்டென்றும் நீதானையா, நீ இன்றி வாழ்வேனோ நான் தானையா,
என்ன ஞாபகம்?
நான் ஒன்றால் வாழ்ந்தால் உன்னோடுதான், வா எந்தன் கண்ணா நீ என்னோடுதான், ஜீவன் இருக்கும் வரைக்கும் உனையே அழைக்கும், சேர துடிக்கும் இதயம் உனையே அழைக்கும், காதல் என்னும் ராகம் தாளம் கூடும் இடமே, சோலை மலை ஓரம் சோலை கோயில் பாடும் பாட்டு சத்தம் கேட்கலையோ, பாடி வரும் குயிலே நீ வா வா, தேடி வரும் மயிலே நீ வா வா.
கேட்கலையோ பாடி வரும் கோயிலே
சோலை மலை ஓரோ சோலை கோயில் பாடு.